அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, மேஷ ராசி காலச்சக்கரத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த மேஷ ராசி. ரொம்ப அருமையான ராசிங்க. நம்பிக்கை, மற்றவங்கள மதிக்கிறது, இது எல்லாத்துலேயுமே ஒரு சிறந்த குணம் படைத்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மேச ராசிக்கோட முக்கிய பண்புகளில் ஒன்று தான் மேச ராசிக்காரர் பணிகளையும் விஷயங்களையும் மிகவும் திறமையாக ஒழுங்கமைக்கக்கூடியவங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இது ஒரு நெருப்பின் ராசிங்க. மேலுமே இந்த மேச ராசிக்காரர் மனதளவில் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்களுக்குள்ள உற்சாக உணர்வு இருக்குங்க. மேலுமே இந்த மேச ராசி நேயர்களுக்கு சுவாரஸ்யமான உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். மேலுமே இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய மேச ராசிக்காரோட குணங்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய இனி வரக்கூடிய காலங்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலுமே இந்த மேச ராசிக்காரர் முதலிடத்தில் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மேச ராசிக்காரர்கள் ரொம்பவும் நம்பிக்கையோடு இருப்பாங்க. மேச ராசிக்காரர்கள் இயற்கையாக ரொம்ப ரசிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மேலுமே அவங்களோட முடிவெடுக்கும் செயல்முறை ரொம்ப விரைவானதுங்க. அதே மாதிரி இந்த மேச ராசிகளை பிறந்தவங்க எப்போதுமே உண்மையான மற்றும் எளிய முறையில் மக்களோட பழகுவாங்க. இந்த ராசிக்காரர் ஜாதகத்தில் பார்த்தீங்களா ஒருபோதுமே முதுகில் குத்த மாட்டாங்க. ஆனால் சில சமயத்தில் அவங்களோட மக்களை வாயில் விமர்சிக்க முடியும். அதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று காட்ட மாட்டாங்க. தப்புன்னா தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய நண்பர்கள் இந்த மேசராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த மேசராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது வாங்க விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது விடாமுயற்சியோட எந்த வேலையாக இருந்தாலுமே இந்த டைமில் செய்வீங்க. திடீர் பணவரவுக்கு நிறைய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர்களில் இருந்து எதிர்பார்த்த செய்தியுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பொறுமையும் விவேகமும் ரொம்ப அவசியமாக சொல்லப்படுது. மேலுமே முயற்சி உங்களுக்கு வெற்றி பெறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்குங்க. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு ந பல சாதனைகள் செய்யும் வாரமாக அமைய போகுது. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். மேலுமே இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒன்றிலுமே பிளான் பண்ணி செய்வது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேகத்துடனும் விவேகத்தையும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமைய போகுது. ராசி அதிபதி செவ்வாய் ரெண்டு ஏழாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சூரியனுடன் சேர்ந்து அஷ்டம ஸ்தானத்தில் சந்திக்கிறாருங்க. மேலுமே ராசி அதிபதி செவ்வாய் ரெண்டு ஐந்து எட்டு எனும் பணப்பர பணஸ்பரன் சம்பந்தம் இருக்கிறதுனால பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். மேலுமே வார கடன்கள் வசூலாகும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். மேலுமே தனவரவு திருப்தி தரும் வகையில் இருக்குங்க. ஆடம்பர செலவினை குறைத்து நீங்கள் சேமிப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இனி வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையும். மேலுமே குடும்ப முன்னேற்றமானது இந்த டைமில் சிறப்பாக இருக்கும். பழைய கடன்களை அடைப்பீங்க. புதிய உத்தியோக முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலுமே ஆரோக்கிய தொல்லைகள் எல்லாமே அகலுங்க. சகோதர சகோதரிகளால் பல நன்மைகளுமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாரமாக அமைய போகுது. சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து தொடர்பான வம்பு வழக்குகள் எல்லாமே உருவாகலாம். மேலுமே வண்டி வாகனத்தில் செல்லும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. சில பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்தால் திருமணையானது இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. மேலுமே திருமண தடை இருக்கிறவங்க சஷ்டி விரதம் இருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நாளை இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை பார்த்தீங்களா வளர்பிறை சஷ்டி. நீங்கள் விரதம் இருங்க, நிச்சயம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். மேலுமே சிறிய முதலீட்டில் அதிக லாபம் பார்ப்பீங்க. நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு நட்பு கரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலுமே காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் யோகமாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். மேலுமே நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வில் சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க. மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இட கேதுகளால் குடும்பத்தில் சங்கடமானது ஏற்படும். வேலையில் நெருக்கடியை ஏற்படுங்க. சனியும் ராகுவும் உயர்த்து போகிறாரு. மேலுமே தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பணமுமே கைக்கு வரும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இந்த டைமில் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் நட்பு வட்டாரத்தை விரிவுபடுத்துவாருங்க. ஒரு சில பேர்த்துக்கு எதிர்பாலிரத்தினால வழக்கமான வேலைகளில் தடைகள் ஏற்படும். குடும்பத்தில் குழப்பமானது தோன்றக்கூடிய ஒரு சூழலாக தான் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் அனைத்திலுமே நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தோமா கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராசியாதிபதி செவ்வாயும் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கிறவங்க அதிகாரியோட கண்டிப்பிற்கு ஆளாகுவீங்க. ஒரு சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சனிக்கிழமை நீங்கள் எதுலேயுமே திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சந்திராஷ்டமம் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ஐந்து பதினொன்று மணி துவங்கி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலே முக்கால் மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுலேயும் சரிங்க, நடவடிக்கையிலையும் சரிங்க, ரொம்ப கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு பொருத்தமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது.
மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் நிறைய இருக்கும். மேலுமே சில இடங்களில் வேலை கொஞ்சம் அழுத்தம் இல்லாமல் இருக்கும், சில இடங்களில் போராட்டமாக கூட இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக சில சிரமங்களை நீங்கள் இந்த ட காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். மேலுமே புதிய முயற்சிகளில் நீங்கள் பிளான் பண்ணி செய்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. மேலுமே குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கி ஆனந்தம் அதிகரிக்கும். மேலுமே குழந்தைகளால் மன அழுத்தமானது இந்த டைமில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஆதரவான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். மேலுமே பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்து பேச்சுவார்த்தையானது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே குழந்தைகளால் சிரமங்கள் ஏற்படும். அரசியல் நண்பரோட ஆதரவுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மேலுமே குடும்பத்திற்காக நீங்கள் பண வரவு அதிகரிப்பதில் ரொம்ப அக்கறை இருக்கிறது ரொம்ப நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைத்து அதற்கான ஏற்பாடுமே நீங்கள் செய்வீங்க. மேலுமே நீங்கள் புதிய முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதையுமே யோசித்து இறங்குறது ரொம்ப நல்லது. ஜோதிட ரீதியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோமா, சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு பதினொன்றில் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பாராத பண வரவு கிடைத்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். மேலுமே இந்த டைமில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, அந்நிய பெண்கள் விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது நல்லது. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேசராசிக்காரர் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்தோட வளர்ச்சிக்காகவே நீங்கள் ரொம்ப உழைக்க வேணும். அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் பண விஷயத்தில் ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. மேலுமே பெரியவங்களோட ஆசையுமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்குங்க, நல்லது. மேலுமே இந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் தேதி மட்டும் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபடுவது ரொம்ப நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாராயணம் செஞ்சு வழிபட்டாலுமே உங்களுக்கு கடவுளோட அருளால் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே யோகமாக அமையும். அதே மாதிரி இந்த டைமில் குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கும்போது பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேஷராசி நேயர்களுக்கு அருமையாக இருக்குது. மேலுமே தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லா நடக்கும். மேலுமே சில பேர்த்துக்கு பணிச்சுமை அதிகரிக்கிறதுனால உடல் அசதி ஏற்படும். வார பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்குமே இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு பணிச்சுமையானது இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேறு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சக ஊழியர்கிட்ட இணக்கமான நடந்து கொள்கிறதும் ரொம்ப நல்லது. அதிகாரிகள் அவ்வப்போது கண்டித்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. நீங்கள் இருந்தாலுமே உங்களுடைய வேலைகளை நீங்கள் நீங்கள் சரியான முறையில் செய்யும்போது உங்களுடைய எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே ஈஸியாக நீங்கள் சமாளிச்சிருவீங்க. மேலுமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரும் வாரமாக இந்த வாரமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புகுந்த வீட்டினோட ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியுமே அதிகரிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் முருக வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். மேசராசி நேயர்களாக இருந்தால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து முருகனை மனதார நினைத்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். மேலுமே குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மேஷராசி நேயர்களாக இருந்தாங்களா அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.